மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. Thank you. வாசலை பெருக்கி சாணி தெளித்து கோலம் போடுகிறார்கள். யாருமே இல்லை. ஏழாம் அறிவு ஒரு படம் பார்த்தீங்களா, சூர்யாது? ஸோ ஒரு ஃபைனலில் வந்து சொல்லுவார் பாருங்கள், இந்த வாசல் தெளித்து கோலம் போடுறது இதெல்லாம் வந்து சயின்ஸுன்னு சொல்லி கொடுக்காதீங்க, சாரி சாமின்னு சொல்லி கொடுக்காதீங்க, சயின்ஸுன்னு சொல்லி கொடுங்கன்னு சொல்லுவார். ஸோ சயின்ஸும் இருக்குது, சாமியும் இருக்குது, ஓகேங்களா? antibiotics சாணி. ஸோ வில்லேஜெல்லாம் இப்போ தான் வந்து எதுக்கு எடுத்தாலும் சோப்பு ஆயில் சோப்பு வந்துடுச்சு. அப்போல்லாம் வந்து சாணியை தான் போட்டு கை கழுவுவாங்க, வாஷ் பண்ணுவாங்க. அவ்வளோ ஒரு கிருமி நாசினி. ஸோ அதை வந்து வீட்டுக்கு முன்னாடி நம்ம தெளிச்சிங்கன்னா எந்த ஒரு கெட்ட சக்திகள், நோய் எதிர்ப்பு எதுவுமே இருக்காது, கிளியராக இருக்கும். எவ்வளவே சாணி போட்டு கோலம் போட்டு இது மாதிரி நீட்டாக வச்சுருந்தா இந்த பாம்பு, பல்லி, பூரான் இது மாதிரி எதுவுமே வீட்டுக்கு வராது. அந்த ஏன்னா இலை தழைகள் மூலிகை நிறைய சாப்பிடுது இல்லைங்களா மாடு. ஸோ அதை வந்து சாணமாக போடும்போது அது வந்து ஒரு மருத்துவம், ஓகேங்களா? அதே மாதிரி டெத்துக்கு போயிட்டு வந்தால் என்ன பண்ணுவாங்க? கோமி தெளிச்சுக்குவாங்க குளிச்சுட்டு அப்புறம், antibiotics. ஸோ இப்போ இருக்கிற பெண்கள் யாரும் இந்த மாதிரி பண்ணுறதில்ல. ஸோ கல்ச்சர் எல்லாம் மாறி போச்சு. ஸோ கோலம் போட கற்றுக்காங்க, சாணி போட கற்றுக்காங்க. இதை வந்து சாமின்னு சொல்லலாம், சயின்ஸுன்னு சொல்லலாம், ஓகேங்களா? சயின்ஸ் எடுத்துக்கிட்டால் சயின்ஸ், இப்போ தான் சயின்ஸு. ஆதி காலத்தில் இதை வந்து சாமின்னு தான் சொல்லிகிட்டு வந்தாங்க. ஸோ ஃபாலோ பண்ணுங்கள், ஹெல்த்தியாக இருங்க, ஓகேங்களா? காலையிலே பாருங்கள், அழகான காலை பொழுதில் எவ்வளோ அழகாக வந்து கோலம் போடுறாங்க. பனி செமையான பனி, அது ஒயிட்டாக இருக்குது, பயங்கர பனி பெய்யுது. கருப்பு கவுனியா இது?
60,000 ரூபா.
கருப்பு கவுனியாண்ணா?
60,000 ரூபா.
60 குருவை.
அதே மாதிரி கஞ்சி சாப்பிட்றதான்.
அதான் அதான் பாரம்பரிய அரிசியா? வெள்ளைக்கொட்டை எவ்வளோ? நாட்டு எடுத்துக்கிறியா? அதான் வேணுமே இல்லை. எவ்வளோண்ணா அது? அரை கிலோவா?
ஒரு கிலோ.
ஒரு கிலோ எவ்வளோ வருது?
140 ரூபா ஒரு கிலோ.
140.